நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். போன பதிவில் பெருமாளின் ஆணைப்படி ராமானுஜர் சந்நியாசம் ஏற்று எதிராஜரானார். மக்களும் இருவேறாக பேசத் தொடங்கினர். இந்நிலையில் ராமானுஜர் தஞ்சமாம்பாளிடம் தாம் சந்நியாசம் ஏற்கப் போவதை கூறி அனுமதி கேட்டிருப்பாரானால் அது பயனற்று போகும் என்பது அவருக்கே தெரியும். மேலும் தம் சுயநலம் ஒன்றை மட்டுமே கருதி தஞ்சமாம்பாள் அவருக்கு அனுமதி அளித்திருக்க மாட்டார். வாசுகி அம்மையார் திருவுள்ளம் திருவள்ளுவரின் எண்ணப்படியே அமைந்தது. அன்னை சாரதா தேவியாரின் திருவுள்ளம் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் வாழ்வோடு ஐக்கியமாகிவிட்டது. அன்னை கஸ்தூரிபாயின் அன்பு நெஞ்சம் காந்தியடிகளின் கருத்தாகவே இயங்கியது. ராமானுஜர் மற்றவர்களைப் போல சாதாரண இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதற்காக பிறப்பெடுக்கவில்லை. திருமணம் அவர் வாழ்வில் திருப்பு முனையை ஏற்படுத்துவதற்காகவே அமைந்த நிகழ்ச்சி. வைணவ உலகம் தழைக்கவும் தமிழ் வேதம் செழிக்கவும் ஒருமைப்பாட்டுணர்வு பொறுமையறமும் கோவில்களின் நெறிமுறைகள் சீர்படவும் சமுதாயம் சீர்திருத்தம் பெறவும் அவதரித்த மகான். எனவே அவதார புருஷராகிய ராமானுஜர் தக்க சமயத்தில் ஞானம் முதிர்ந்த நிலையில் துறவறம் மேற்கொண்டது அவரின் பிறவிப் பயன் கருதியே என்பதை அறிஞர் உலகம் மனதார ஒப்புக்கொண்டு மகிழ்வு அடைந்தது. வாழ்க்கையில் பல்வேறு படிகள் உள்ளன. தீமைகள் நன்மைகள் எவை என்று அறிய முடியாத குழந்தை பருவம் முதற்படி. அறிவு பெற வேண்டிய குரு அண்டி கல்வி கற்கும் பாலப்பருவம் இரண்டாம் படி. நல்ல துணையுடன் வாழ்க்கை நடத்தும் வாலிப பருவம் மூன்றாம் படி. ஆண்களுக்கு மனைவி மக்கள் சுற்றத்தாருடனும் பெண்களுக்கு கணவன் குழந்தை சுற்றத்தார் முதலியோருடனும் துணையாயிருந்து மனதை விசாலமானதாக்கி உலகுக்கு சேவை செய்யும் துறவரம் நான்காம் படி. இப்படி படிப்படியாக உயர்பவரே மனிதருள் மாணிக்கமாக கருதப்படுகிறார்கள். ராமானுஜர் இளமை காலத்தில் அத்வைத நெறியின் ஆச்சாரியரிடத்திலேயே கல்வி பயின்றார். யாதவ பிரகாசர் அத்வைதி. அவரே இவருக்கு குருவாக அமைந்தார். யாதவ பிரகாசரிடம் பாடங்கேட்டு வரும்போது ஆச்சாரியர் கூறிய பொருள் எல்லாவற்றையுமே இவர் ஒப்புக்கொள்ளவில்லை என்பது முன்பே அறிந்தோம். எனவே யாதவ பிரகாசர் ஓரளவுக்கே குருவாக இருந்தார் என்பதனையும் அறியலாம். ஞானத் தெளிவு பெற்ற பிறகு ராமானுஜருக்கு வரதராச பெருமாளே குருவாக இருக்கத்தக்கவர் என்று உறுதியான எண்ணம் பிறந்தது. எனவே அக்காலத்தில் குருவானவர் ஒருவர் உடன் ஒருவருடன் இருந்துதான் சந்நியாசம் அளிக்க வேண்டும் என்ற நியதி கண்டிப்பாக இல்லாததால் எம்பெருமானையே குருவாக ஏற்று ராமானுஜர் தமக்கு தாமே சந்நியாசம் மேற்கொண்டதில் என்ன குறை இருக்க முடியும்? ஏகாந்த பக்தி கொண்ட ராமானுஜருக்கு இல்லறத்தை துறத்தல் என்பது எளிய செயலாகவே இருந்தது. மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை ஆகிய மூவகை ஆசைகளையும் மனைவி, மக்கள், செல்வம் ஆகியவற்றின்பால் கொண்டுள்ள ஆசைகளையும் அறவே அகற்றிய நிலையில் ராமானுஜர் மேற்கொண்டது அறத்துறவே என்று அக்காலத்தில் இருந்த அறிஞர் பலரும் மனதார பாராட்டி அவரை மகாபுருஷர் என்றே மதித்து வணங்கி வந்தனர். ஆண்களோ பெண்களோ அனைவருமே இறைவனிடத்தில் ஒரே சமமானவர்களாவார்கள். அவர்கள் ஜீவாத்மாக்கள் ஆவார்கள். திருவள்ளுவருக்கு வாசுகி, ராமகிருஷ்ணருக்கு சாரதா தேவி, காந்தியடிகளுக்கு கஸ்தூரிபாய் என்று இருந்தார்களோ அதே போல பெண்களும் மகானாக இருந்தால் அவர்களது கணவர்களும் எப்படி இவர்களுக்கெல்லாம் அவர்களது மனைவி அவர்கள் போக்கில் தனது மனதையும் வாழ்க்கையையும் கொடுத்து உதவினார்களோ, எப்படி அவர்களை மகான்கள் என்று கண்டறிந்து உயர்த்தினார்களோ அதே போல பெண்களுக்கும் நடக்க வேண்டும். பெண்கள் மகான்களாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களது கணவர்களும் அதனை அறிந்து அவர்களது மனதை அந்த பெண் மகானது வாழ்க்கை உயர்வுக்கு கண்டிப்பாக உதவ வேண்டும். இங்கே எந்தவிதமான பாரபட்சமும் இருக்கலாகாது. உலகம் என்பதனை இறைவன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாகவே படைத்திருக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது நமது சமுதாயத்தில் ஆண்கள் ஒரு மகானாக மாறுவதிலும் சந்நியாசம் ஏற்பதிலும் பெரிய தடைகளை நாம் காண முடியவில்லை. குறிப்பாக திருமணமாகி இருந்தாலும் அவர்களுக்கு தடை என்பது பெண்கள் அளவிற்கு கிடையாது. இதற்கு முக்கியமான காரணம் அனைத்து பொறுப்புகளையும் சரிசமமாக ஆணும் பெண்ணும் பகிர்ந்திருக்கும் பொழுது ஒருவர் மகானாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களால் அதனை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். பெண்கள் மகானாக இருந்து திருமணம் ஆவதற்கு முன்பு சந்நியாசம் மேற்கொள்ளும் பொழுதும் அவர்களுக்கு எண்ணிலடங்காத தடைகள் இந்த உலகம் வைத்திருக்கிறது. அதே போல திருமணமான பெண்களுக்கு கேட்கவே வேண்டாம், நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு தடைகளை இந்த உலகம் வைத்திருக்கிறது.
அவர்கள் ஒரு மகானாக இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் மகானாக வளர்வதற்கு இந்த உலகம் அறநெறியில் உதவ வேண்டும். இதையே இறைவன் மற்றும் இறைவி கண்டிப்பாக விரும்புவார்கள். ஏனென்றால் ஆண்களும் சரி பெண்களும் சரி, அது அவர்கள் இருவருமே இறைவனின் சமமான குழந்தைகளே ஆவார்கள். பெண்களாக இருந்தாலும் அவர்களும் மண்ணாசை, பொன்னாசை, ஆணாசை மற்ற அனைத்து உலக ஆசைகளையும் ஒடுக்கி தான் எடுத்த பிறப்பிற்கு அர்த்தமாக அவர்கள் மகானாக இருந்தால் இதை அனைத்தும் ஒடுக்கி அவர்கள் கண்டிப்பாக அவர்களது நிலையை எட்டி இறையடியை அடைய வேண்டும். சாதாரண ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைப்பட்டு உலகிற்கு எந்த ஒரு நன்மையும் செய்யாமல் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து மடிவதற்கு பிறக்கவில்லை மகான்களாக பிறந்த பெண்களும் ஆண்களும். ராமானுஜரின் அருள் வளரட்டும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். இந்த காணொலியை கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய.